வணக்கம் மந்த்ரா டிவி அன்பர்களுக்கு என் அன்பான வணக்கம் தொடர்ந்து இந்த சேனலுக்காக நீங்கள் கொடுத்து வருகின்ற ஆதரவிற்கு கோடான கோடி நன்றி தொடர்ந்து இந்த சேனலை பாருங்க இதில் வருகின்ற கருத்துக்கள் ஜோதிட பதிவுகள் ஜோதிட கருத்துக்கள் உங்கள் வாழ்விற்கு ஒரு வெளிச்சமாக நிச்சயமாக அமையும் தொடர்ந்து ஆதரவு தாருங்கள் பாருங்கள் நம்ம ராகு கேது பயிற்சி பார்க்க இருக்கிறோம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தி ஏழு மே பதினெட்டாம் தேதி ராகு கேது பயிற்சி மாலை சரியாக ஐந்து மணி அளவிலே நடைபெற இருக்கிறது எல்லா ராசிக்காரர்களும் ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்து காத்துட்ருப்பீங்க ராகு இப்போ கோச்சாரத்தில் இருக்கார் அப்படின்னா மீன ராசிக்குள்ள இருக்கார் அவர் தன்னுடைய பயணத்தை மே பதினெட்டாம் தேதி முடித்து கொண்டு கும்பத்துக்குள்ள நுழைகிறார் கேது வந்து கன்னிராசியில் இருக்காரு கண்ணிலிருந்து அப்படியே ரிவேஸாக உங்களுக்கு சிம்மத்துக்குள்ள போறாரு எப்பவுமே ராகு கேது வந்து உங்களுக்கு ஆன்டி கிளாக் வைஸ் தான் சுத்தும் கிளாக் வைஸ் சுத்தாது எல்லாமே கிளாக் வைஸ் சுத்திட்டு இருந்ததுன்னா கேது மட்டும் ஆன்டி கிளாக்ல சுத்துவாங்க அதான் அவங்களுடைய நேச்சர் ஏன்னா இயற்கை வக்ர கிரகங்கள் அப்படின்னு அர்த்தம் அவங்களுக்கு பேர் இந்த ராகு கேது பயிற்சி உலக அளவிலையும் சரி தனிமனித மனித சரி நிறைய தாக்கங்களை ஏற்படுத்தும் நன்மைகளையும் செய்யும் ராகு கேதுவே அப்படின்றது பாத்தீங்கன்னா நடக்காததை நடத்துவார் நல்லா நடத்திட்டு இருக்கிறத ஸ்டாப் பண்ணுவார் திருப்பி தான் அவரோட வேலை அப்படிப்பட்ட ராகுகேது பயிற்சி உலகம் ஆவலோடு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறது சனி சனிப்பெயர்ச்சி முடிஞ்சிருக்கு அடுத்து குரு பயிற்சி பேசி இருக்கிறோம் இப்ப ராகுகேது பயிற்சியை தொட்டு பேசிட்டு இருக்கோம் இந்த ராகு கேது அப்படிங்கிறது சர்ப கிரகங்கள் அப்படின்னு சொல்லப்படுது இவர்கள் மாய கிரகங்கள் அப்படின்னு சொல்லப்படுது அப்படி மாய கிரகங்கள்னா கண்ணுக்கு புலப்படாத ஒரு கிரகம் அப்படின்னு சொல்லப்படுது ஒரு டாட் ஒரு புள்ளி ஒரு வடிவம் இல்லாத அப்படின்னு சொல்லக்கூடியது ராகுவும் கேதுவும் இந்த ராகு கேது பயிற்சி ஒரு தனி மனித வாழ்வில் எவ்வளவு பெரிய தாக்கத்தை எல்லாம் ஏற்படுத்துது அப்படின்னா சில நேரங்களில் புரட்டி போட்டு போயிடும் சில நேரங்களில் ஜாக் பேட்டை அள்ளி கொடுத்துட்டு போயிடும் இதுதான் ராகு ராகுகேதுவோட வேலை குறிப்பா ராகு வந்து ஒரு மாய மந்திரக்காரன் அவன் ஒரு மனிதனுடைய வாழ்விலே நிறைய மாறுதல்களையும் பிரச்சனைகளை தீர்த்து கொடுத்தும் வளர்ச்சி வெற்றி பாதைக்கு அழைத்து சென்றும் ஒரு மனிதனை வாழ வைக்கக்கூடிய வல்லமையும் ராகுவுக்கு தெரியும் அதே சமயத்தில் மாய வலையில் வீழ்த்தி ஒரு மனிதனை அட்ரஸ் இல்லாமல் செஞ்சு அவமானப்படுத்தி மூளையில் முடக்கி உட்கார வைக்கிறது ராகுதான் அப்போ ராகு கேது பயிற்சியில் ராகுவுக்கு கொஞ்சம் பங்களிப்பு அதிகமே கேது கூட ஒரு ஒரு விரக்தி மனப்பான்மையோட சைலண்ட் ஆகிடுவார் ஆனால் ராகு அப்படி இல்லை எப்படி ஒரு சர்பத்தை ஒரு ஒரு சர்பம் வந்து எப்படி படம் எடுத்து ஆடுதோ கோபம் வந்தாலும் ஒரு ஆட்டம் போடும் ஆனந்த நிலையிலும் ஆட்டம் போடும் ராகு கேதுவுக்கு இது பொருந்தும் அப்படிப்பட்ட ராகு கேதுவோட பயிற்சியை மக்கள் உற்று நோக்கி கொண்டிருக்கிறார்கள் பொதுவாகவே ராகு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டம் எது எடுத்தாலும் பிரம்மாண்டம் சிம்பிளா செய்யறதுக்கு அது மனசே வராது கேது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுருக்கிறது போதும்பா அப்படின்னு இருக்கிறத சுருக்கி ஞானத்தோட பற்றற்று வாழ்கிற வாழ்க்கை கேது ராகு நேச்சராக அப்படி பதினெட்டு வருஷம் அவருக்கு திசை கேதுவுக்கு வெறும் ஏழு தான் ஆனால் பதினெட்டு வருஷம் ராகு விட ஏழு வருட கேது திசை கொடுமையாக இருக்கும் நிறைய தொண்ணூத்தஞ்சு சதவீதம் பேருக்கு அது போராட்டத்தை கொடுத்துருக்கு அப்போ இந்த ராகு கேது பயிற்சி கோச்சாரத்தில் வரும்போது உங்கள் ஜனன ஜாதகத்தில் அந்த ராகு கேது பயிற்சி ஆகிற எந்த ராசி கட்டத்துக்குள்ளே வருதோ அங்கே உங்களுக்கு என்ன கிரகம் இருக்குது உங்களுக்கு என்ன புத்தி நடக்குது அப்படின்றது எல்லாம் நம்ம விரிவாக பார்க்கணும் இது வந்து நான் சொல்றது எல்லா ராசிக்கும் பொது தான் இது உங்களுக்கான பலன் அப்படிங்கிறது இல்லவே இல்லை நீங்கள் இந்த ராசிக்காரங்க இருக்கீங்கன்னா இது பொதுவான பலன் உங்களுக்கான பலன்னா அப்படின்னா என்ன அர்த்தம்னா உங்கள் ஜாதகத்தை ஒப்பிட்டு சரியான முறையில் பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும் இன்னொரு ரிக்கொஸ்ட் இந்த விஷய சொல்ல போகிறேன் எப்படி அப்படின்னா நிறைய பேர் எங்கிட்ட ஜாதகம் பார்க்கணுங்கிறதுக்காக அப்ரோச் பண்ணுறீங்க என்னுடைய அலுவலகத்தில் காலையில் பதினோரு மணிலேருந்து மூணு மணி வரைக்கும் ஃபோன் அட்டன் பண்ணுவாங்க அதுக்கு மேலே கண்டிப்பாக முடியாதுங்க ஏன்னா அதுக்கப்புறம் வேறு வேலைகள் நிறையா இருக்கிறது சரியா அதே போல் நீங்கள் எங்கிட்ட பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்க நான் கண்டிப்பாக பெரிய ஜோதிடர் ஆஹா அப்படியெல்லாம் இல்லை நானும் ஒரு எளிமையான நார்மலான ஒரு ஜோதிடர் தான் நீங்கள் பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னாலும் வெயிட் பண்ணி தான் பார்த்தாகணுங்க வேறு வழி இல்லை ஏன்னா நீங்கள் ஒரு ஆயிரம் பேர் கூ கூப்பிட்றீங்க அப்படின்னா பார்க்குறது நான் ஒரு ஆள் தான் அப்போ எல்லாத்துக்குமே பார்த்துட்டு வர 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 சில மாதங்கள் கூட ஆகுது காலம் எடுக்கிறதுக்கு சில நாட்கள் சில மாதங்கள் கூட டைம் எடுத்துக்கும் வெயிட் பண்ணுற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக வெயிட் பண்ணி நான் கண்டிப்பாக நல்லபடியாக பார்த்து தரேங்க இல்லை சார் எனக்கு கொஞ்சம் அர்ஜெண்ட் அப்படின்னா செய்து எனக்காக வெயிட் பண்ண வேண்டாம் உங்களுடைய அவசர சூழ்நிலைக்கு உங்க தெரிஞ்ச ஜோதிடர் குடும்ப ஜோதிடர் அல்லது முக்கியமான நண்பர்கள் யாராவது ஜோதிடராக இருக்காங்க யாராவது கிட்ட நீங்கள் பார்த்து உங்கள் பலனை தெரிஞ்சு சிறப்பாக வாழணும்னு சொல்லி நான் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன் ஏன்னா ரொம்ப காலம் வெயிட் பண்ணிட்டு ரொம்ப இம்பார்ட்டன்டான டிசிஷனுக்காக வெயிட் பண்ண வேண்டாம் வெளியில கூட நீங்க அர்ஜென்ட்டா யாராவது நபர்களாக இருந்தால் கண்டிப்பா பாத்துக்கங்க அது ரொம்ப ரொம்ப சால சிறந்தது அதே போல இந்த ராகுகேது பயிற்சியில உங்க சுய ஜாதகத்தையும் தான் நீங்க பாக்கணும் அதை விட்டுட்டு எனக்கு நான் இந்த ராசி எனக்கு இந்த பிரச்சனை இல்லையே இருக்கே அப்படின்னு நீங்க குழம்பவே வேண்டாம் அதோடு உங்க ஜாதகத்தையும் ஒப்பிட்டு பார்க்கும்போதுதான் உங்களுக்கு நல்லது கெட்டது எதுங்கிறது புரிய வரும் ஏன்னா ராகுங்கிறது வந்து சனி வீட்டுக்குள்ளே நுழையிற இருப்போம் கேதுங்கிறது சூரியனோட வீட்டுக்குள்ளே நுழையுது எப்பவுமே சனினாலே உங்களுக்கு இரும்பு தொழிற்சாலைகள் அப்படிங்கிறதான் உங்களுக்கு தெரியும் அந்த ராகு உள்ளவர் நிறைய தொழில் புரட்சி மாற்றங்கள் எல்லாம் இப்போ நடைபெறும் பாருங்க இப்போ பாருங்கள் ராகு சனியெல்லாம் ஒன்று சேர்ந்த உடனேயே எல்லாம் நம்ம பார்த்தோம் எவ்வளோ பெரிய சேதமெல்லாம் ஆச்சுன்னு அப்படி ஒரு யுத்தத்தை ஒரு சேதத்தை கொடுக்கக்கூடியதில் இவர்கள் வல்லவர்கள் அதே போல நிறைய பொருளாதார வளர்ச்சி முன்னேற்றம் புதிய புதிய திட்டங்களை தீட்டி நாட்டு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போற வளர்ச்சியும் ராகு தான் கொடுப்பாரு இது எல்லாமே அந்த பிளானட்டோட இன்ஃப்ளூயன்ஸுங்க இதை நம்ம பார்த்தா ரசிச்சு அருமையா இருக்கும் அதே போல் ஒருத்தருக்கு ரொம்ப மோசமான ஒரு காலகட்டமாக இருக்கு அந்த ராகு கேது உங்க ஜாதகப்படி எங்கெங்கெல்லாம் வந்திருக்குன்னு பார்த்துட்டு கவனமாக பயணிச்சிங்கன்னா நிச்சயமாக வெற்றி அதுக்கு தகுந்த சில கோயில் வழிபாடுகள் பரிகாரங்கள் ரெமெடிஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு பலம் இருக்கும் ஒரு மனநிம்மதி கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை ஸோ இந்த ராகு கேது பயிற்சியை ராசிகளுக்கு நான் பிரித்து கொடுத்து கொண்டிருக்கிறேன் தொடர்ந்து பாருங்க நிச்சயமாக அந்த ராகுகேது பயிற்சியில் ஒரு புரிதல் ஏற்படும் அதை வைத்து உங்களுடைய அடுத்த கட்ட பயணத்தை நீங்கள் தொடங்கலாம் மீண்டும் காலச்சக்கரத்திற்கு பனிரெண்டாவது ராசி கடைசி ராசி இப்ப ஜென்ம சனி போயிட்டு இருக்கு குரு பயிற்சியும் பெருசா பேவரபிளா இல்லை ஓரளவுக்கு ஓகேவா இருக்கு ராகு வந்து இப்போ ஜென்மத்திலேயே இருக்க ஜென்ம சனி ஜென்ம ராகு ஜென்மச்சனியே ஒரு போடு போட்டுச்சு ஜென்ம ராகு அதை விட போட்டு பா பாடாப்படுத்துது இப்போ அந்த ராகு மே மாசம் பதினெட்டாம் தேதி விலகி உங்களுடைய பன்னெண்டாம் இடத்துக்கு வந்துடுறாரு தூக்கமே இல்லை சார் அப்படின்னு இருந்தீங்கன்னா இனி கொஞ்சம் தூக்கம் நல்லா வரும் முதல் பாயிண்ட்டு நல்ல பாயிண்ட் தான் தூங்கின பல மாசம் ஆச்சு சார் பல வருடம் ஆச்சு சார் யாராவது இருந்தா இனி தூக்கம் நல்லா வரும் மருத்துவ செலவுகள் அதிகமா இருந்துட்டு இருந்ததுன்னா மருத்துவ செலவுகள் குறையும் நிறைய வீண் விரயங்கள் ஆக்கிக்கிட்டு இருந்தீங்கன்னா அது சுப விரயமா மாறும் எங்க குடும்ப உங்க குடும்பத்துக்குள்ள ஒரு கல்யாணம் நடக்குது ஒரு காது குத்து நடக்குது ஒரு குழந்தை பிறக்குது ஏதோ ஒரு சுப விஷயம் வீடு கட்டுறீங்க இடம் வாங்குறீங்கன்னு ஏதாவது ஒன்று நடக்கும் சார் நிறைய கடன் வட்டி கட்டிட்டு இருக்கேன் ஒரு சொத்தை வித்து ஒரு சொத் ஒரு கடனை அடைச்சிடலாமா அப்படிங்கிற எண்ணத்தில் இருக்க சார்னா தாராளமா செய்யலாம் உங்களுக்கு அதுக்கான பிராப்தம் உண்டு மீனராசிக்காரங்க அம்மாவை போட்டு படுத்தி எடுத்துருச்சு ராகு வீட்டுக்குள்ள கூட பாம்பு வந்துருச்சு சாருங்கறீங்க நாங்க எதிர்பார்க்கவே இல்ல இந்த இடத்துல பாம்பு வர்ற இடமே இல்ல எப்படி வந்துச்சுன்னே தெரியல வீட்டுக்குள்ள கேட்டு கிட்ட வந்துட்டு போயிருச்சு நான் வீட்டை விட்டு வெளியில வர்ற பாம்பு என்ன கிராஸ் பண்ணி போகுது ரோட்ல போறேன் தெரியுது இதெல்லாம் இல்லன்னா பாம்பு கணவாவது வந்து எங்களை மிரட்டிடுச்சு சார் இப்படி ஜென்மத்தில் ராகு போகும்போது இதெல்லாம் மீன ராசிக்காரங்களுக்கு நடக்கும் ஏழுல கேந்து இருந்தது உங்களுக்கு உங்க கணவருக்குமான உறவுகள் சரியில்லை யுத்தம் நடந்திருக்கு பார்ட்னர்ஷிப்னால பிரச்சனை ரெண்டாவது குழந்தையினால மன உளைச்சல் நிம்மதி கட்டுறது இத்தனையுமே அதெல்லாம் போயிருக்கு அப்ப இதெல்லாம் இந்த காலகட்டம் மாத்துது ஆறாம் இடத்திற்கு கேது வர்றாரு ஆறில் கேது உபஜயஸ்தான கேது எதிரிகளை வெல்லக்கூடிய காலம் யாரெல்லாம் எதிரி பகை தொந்தரவுன்னு நினைச்சாங்களோ அவங்க எல்லாம் சரியாக கூடிய ஒரு அற்புதமான காலம் இது அந்த இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சப்போர்ட் நிறைய இருக்கு சப்போர்ட் நிறைய இருக்கு பன்னெண்டாம் இடத்துக்கு ராகு வந்துடுறாரு வெளிநாடு போறதுக்கு ட்ரை பண்றேன் படிப்புக்காக வெளிநாடு போலான்னு இருக்கேன் வேலைக்காக வெளிநாடு போலான் இருக்கேன் வெளிநாடு வேலையில் இருக்கிற ப்ரமோஷன் கிடைக்குமான்னு இருக்கிற எல்லாத்துக்குமே இப்ப பாசிட்டிவா நடக்கும் ப்ளஸ்ஸாக இருக்கு நல்லா இருக்கு ஆனா என்ன சொல்லுதுன்னா ராகுகேது பயிற்சி ஆழம் பார்த்து காள வைக்கணும்னு சொல்லுது ஆழம் பார்த்து காள வைக்கணும் ஏன் அப்படி பன்னெண்டாம் இடம்ங்கிறது வீண் விரையும் மருத்துவ செலவையும் சொல்ற இடம் ஆறாம் இடத்தை பார்க்குது அது கடமை சொல்லுகின்ற இடம் ரெண்டாம் இடத்தை பார்க்குது உங்க வருமானத்தை சொல்கின்ற இடம் ஒன்பதாம் இடத்தை பார்க்குது உங்க சாரி எட்டாம் இடத்தை பார்க்குது உங்களுடைய ஆயிலை சொல்லக்கூடிய இடம் உங்களுடைய பொருளாதாரத்தை நெருக்கடியை சொல்லக்கூடிய இடம் உங்க பேராசையை தூண்டி உங்க பணத்தை கொண்டு லாக் பண்ண வைக்கிற இடம் இதுவும் மைனஸ் இருக்கு பிளஸ் நிறைய இருக்கு மைனஸ் அதுக்கு ஈக்குவலா இருக்கு அப்ப நீங்க இதை எப்படி பண்ணணும் அப்படின்னா ஆழம் பார்த்து காலை வைக்கணும் நமக்கு இது தேவையா தேவையில்லையா இது செய்யலாமா வேண்டாமா இத்தனை விஷயங்களை நீங்க யோசிச்சு பண்ணணும் பண்ணல அப்படின்னா தான் கவனமா இருக்கும் ஏன்னா ஜென்மச்சனி அடுத்தது பாதச்சனி இன்னும் உங்களுக்கு அஞ்சு வருஷம் சனி பயிற்சியில சனி வெண்டிக்கு இருக்காரு அப்ப ராகு அது பன்னெண்டாம் இடத்துக்கு ஆறாம் இடத்துக்கு வருது நல்லது இல்லையானா தான் மோசமெல்லாம் இல்லை உங்களை ஒரு நல்ல நிலைமையில கண்டிப்பா வச்சிருக்கும் நீங்க வந்து எதுக்குமே பேராசப்படாம எல்லாரும் உறவுகள் வேணும் எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு ராசியில மீனமும் முதன்மையான ராசி எல்லாரும் வேணும் என்னன்னா கோபம் டக்குன்னு ஒரு ஒவ்வொரு சில நேரத்துல டக்குன்னு கோபம் என்னைக்காவது ஒரு நாளைக்கு ரேரா வந்தாலும் வார்த்தைகளை பேசி உறவுகளை கெடுத்துக்கீங்க அதுவும் ஒரு மைனஸ் இருக்கு ஏன்னா உங்களுக்கு ரெண்டாம் இடமே செவ்வாயோட வீடு நீங்க சும்மா இருக்க மாட்டீங்க அதே போல வருமானம் ஏதாவது பண்ணணுங்கிற தீவிர தாக்கம் இருக்கிற ராசி மீனராசி எப்படியாவது வருமானம் பண்ணி ஜெயிக்கணும் முன்னேறணும் இப்ப புதிய வருமானம் பண்றக்கான வாய்ப்பு கல்யாண வாழ்க்கையில் பிரச்சனையாக இருந்தது சண்டை சச்சரவாக இருந்தது இனியாவது எல்லாம் ஒழுங்காகி சரியாயிருமானா சரியாகும் ஒரு வளர்ச்சியை நோக்கி பயணிக்கிற காலமாக ஹண்ட்ரட் பெர்சன்டேஜ் இருக்கும் மருந்து மாத்திரையாக எடுத்துக்கிட்டு இருந்தேன் சார் மருத்துவமனை மருத்துவமனையை ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரியாக ஏறி இறங்கினேன் இனியாவது எனக்கு விமோச்சனம் கிடைக்காதான்னு நினைக்கிறவங்களுக்கு விமோச்சனம் உண்டு ஒரு வளர்ச்சி உண்டு ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக உண்டு அது இல்லாமல் இல்லவே இல்லை ஒரு பாசிட்டிவாக இருக்குது ஒரு பலமான ஒரு அமைப்பாக இருக்குது ஏன்னா எப்பவுமே ஆறாம் இடம்ங்கிறது வந்து எதிரிகளை வெள்ளுகின்ற இடம் கடன்களை அடைக்கின்ற இடம் ஆறாம் இடம் அங்கு கேது வர்றது தான் ஆனால் கண்டிப்பாக புதுக்கடன் வாங்கிடுறேன் வட்டி கட்டுறேன் வட்டிக்கு பணம் வாங்குறேன் ஏதாவது பண்ணிடுறேன் அப்படின்னா நகரில் அடமானத்துக்கு வச்சு ஒரு அமௌண்ட் சோர்ஸ் பண்ணி நான் ஒரு தொழில் பண்ணலாம் இருக்கிறேன்னா உங்கள் சுய ஜாதகத்தில் உங்கள் ஜனன ஜாதக கட்டத்தில் ஏதாவது நல்ல நேரம் இருக்கா அதில் தசாபுத்தி யோகமா இருக்கா பிரச்சனை இல்லாமல் இருக்காங்கிறத நீங்கள் பார்க்கலாம் அப்படி இல்லைன்னா உங்களை போட்டு தொந்தரவு பண்ணி தான் விடும் மைனஸ் தான் பண்ணும் அகல கால் வைக்கிறது ஆழம்பாத்து கால் வைக்கிறது கவனம் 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 மற்றபடி எந்த டிஸ்டர்ப்பும் இல்லை இந்த காலத்தில் நிறைய இந்த பயிற்சி காலத்தில் நிறைய கடன் அடைப்பீங்க எதிரிகளை வெல்லுவீங்க நோயிலிருந்து மீளுவீங்க மன அமைதி கிடைக்கும் ஒரு அப்பா அம்மாவோட சண்டை சச்சரவாக இருந்தால் சரியாகும் உறவுகளுக்குள்ள கசப்பாக இருந்தால் பிரிவினை எல்லாம் சரியாகும் உங்கள் வீட்டில் ஒரு சுபகாரியம் நடக்கிறதுக்கான சக்தி இருக்குது நல்லா இருக்கு அதெல்லாம் குழந்தை வெளிநாடு வெளியூர் போய் அவார்டு வாங்குறதுக்கெல்லாம் காலம் ஒரு பரிசு வாங்குனாங்க ஒரு தோ ஒரு ஒரு அவார்டு வாங்குனாங்க ஒரு ப்ரமோஷன் வாங்குனாங்க ஒரு சம்பள உயர்வு வாங்கினாங்க அப்படின்னா இதுக்கெல்லாம் ஒரு நல்ல காலமாக இந்த ராகுகேது பயிற்சி கருதப்படுது அப்புறம் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை உங்களுக்கான பரிகாரமா நல்ல உக்கர தெய்வமான நரசிம்மர் சரபேஸ்வரர் திருத்தியங்கரா இந்த மாதிரியான வழிபாடுகளை நீங்க அதிகரிச்சு முருகர் வழிபாடை மறந்துடவே மறந்துடாதீங்க நீ அடுத்து வர்ற ஒன்றரை வருஷத்துல அதுவும் மலை மேல் இருக்கிற முருகர் வழிபாடா இருந்தா உங்களுக்கு யோகத்தை கண்டிப்பா செய்யும் பொதுவாவே இந்த ராகுகேதுக்கு காளி துர்கை ஆஞ்சநேயர் விநாயகர் சரபேஸ்வரர் வாராகி பிரித்தியங்கரா மகிஷாசுர பைரவர் இந்த மாதிரியான தேவதைகள் உங்களுக்கு கை கொடுப்பாங்க சப்போர்ட் பண்ணுவாங்க இவங்களை எல்லாம் வழிபட்டீங்கன்னா இந்த பயிற்சியால் ஏற்படக்கூடிய கெடுபலன்கள் இருந்து நீங்க முழுமையா விடுதலை அடையலாம் இப்போ கவலைப்படாதீங்க இந்த பயிற்சி நிச்சயமாக உங்களுக்கு ஆறுதலான பயிற்சியாக இருக்கும் நிறைய விஷயங்கள் நல்ல விஷயங்கள்லாம் நடக்க போகுது மீனராசி அன்பர்களுக்கு என்னுடைய மானசீகமான வாழ்த்துக்கள் மேசம் முதல் மீனம் வரை அனைவருக்கும் இந்த ராகுகேது பயிற்சி ஒரு நன்மையை செய்யட்டும் நான் வாழ்த்தி விடைபெறுகிறேன் மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கிறேன் நன்றி வணக்கம் வாழ்க வளர்க தொடர்ந்து இந்த சேனலுக்காக நீங்கள் கொடுத்து வருகின்ற ஆதரவிற்கு கோடான கோடி நன்றி தொடர்ந்து இந்த சேனலை பாருங்க இதில் வருகின்ற கருத்துக்கள் ஜோதிட பதிவுகள் ஜோதிட கருத்துக்கள் உங்கள் வாழ்விற்கு ஒரு வெளிச்சமாக நிச்சயமாக அமையும் தொடர்ந்து ஆதரவு தாருங்கள் பாருங்கள்